வணக்கம். மூன்றாவது பருவம் ஏழாம் வகுப்புல பயிற்சி ஒன்றில் ஒன்று, ஒன்றில் ஒன்றில் உள்ள கீழ்காணும் தசம எண்களை அதற்கு அருகில் உள்ள முழு எண்ணிற்கு முழுதாக்குக. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ரெண்டாவது பருவத்தில் தசம எண்களை பற்றி பார்த்தோம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக பிளேஸ் வேல்யூ கேட்குறாங்க. ஏற்கனவே பிளேஸ் வேல்யூ நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ வந்து என்னது அப்ராக்சிமேஷன் வேல்யூ. இப்போ இந்த மாதிரி தசம எண்கள் கொடுக்கும்பொழுது இப்போ நம்ம சாதாரணமாக வந்து 99 ரூபா ஒருத்தவங்களுக்கு தரணும்னா 100 ரூபாயாக கொடுத்துருவோம். இப்போ நம்ம வாங்குகிறோம் 5 ரூபா 95 பைசா, இல்லாட்டி 5 ரூபா 80 காசு அப்படின்னா 6 ரூபாயாக நம்ம கொடுக்கறது இல்லையா? அதே போல தான் முழுமைப்படுத்த சொல்கிறாங்க. அந்த முழுமைப்படுத்தும் பொழுது நம்மளுக்கு 8.71. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, அருகில் உள்ள முழு எண் இருக்குது, நம்மளுக்கு இந்த முழு எண் மட்டும்தான் வேணும், இந்த தசம எண்ணம் வேணான்றாங்க. இந்த தசம எண்ணெல்லாம் வேணான்றாங்க. அப்போ அப்படியே விட்டுற முடியாது. அப்போ மோர் தேன் 5, அந்த தசம புள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற எண்ணு 5க்கு மேலே இருந்ததுன்னா இந்த முழு எண்ணில் ஒன்றை சேர்த்துக்கணும். அதான் ரூலு. எந்த இடம் கேட்குறாங்களோ, இப்போ எந்த தசம எண்ணில் 10இல் 1 இடம் கேட்டாங்கனாக்கா இதுக்கு பக்கத்தில் உள்ள எண்ணை பார்க்கணும். இப்போ முழு எண்ணா கேட்கறதால இந்த தசம எண்ணை அப்படியே விட்டுணும். அப்படி விடும்பொழுது 5க்கு மேலே இருக்கான்னு பார்க்கணும். இப்போ பாருங்க, இதில் 8.71, 8.71 இருக்கிறதால நம்ம இதை 9ஆக மாற்றிக்கிறோம். அதாவது இங்கே புள்ளி 7ன்னு இருக்கிறதால நம்ம 9ஆக மாற்றிக்கிறோம். டக்கு டக்குன்னு இதுக்கு விடைய சொல்லுங்க பார்ப்போம். இப்போ 26ன்னு இருக்கு, தசம எண்ணு 0ன்னு தான் இருக்கு. அதனால இவனை அப்படியே விட்டுட்டு 26ன்னு எழுதுறோம். இங்கே பாருங்க, தசம புள்ளிக்கு பக்கத்துல 4ன்னு இருக்கு, 5க்கு கீழே தானே இது, அதனால இவனை அப்படியே விட்டுறோம், 69 தான். இங்கே பாருங்க, மூணாவதுக்கு இந்த நாலாவது கணக்கு பாருங்க, புள்ளி 7ன்னு இருக்கிறதால இவன் என்ன செஞ்சிருவான், 104ஆ வந்துருவான். இது வந்து புள்ளி 5, 5க்கு மேலே இருக்கிறதால 8ன்னு இருக்கிறதால இவன் 50ஆ மாறிடுவான். இவன் வந்து 101ஆ தான் இருப்பான். இங்கே பாருங்க, ஏழாவது கணக்குல பாருங்க, 39ன்னு இருக்கு, புள்ளி 8ன்னு இருக்கு. அப்போ அதனால இது 40. இதை பாருங்க, இதுக்கு நீங்களே விடைய சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், 1 தான் இதுக்கு ஆன்சர். ரெண்டாவது கேள்வி பாருங்க, கீழ்காணும் தசம எண்களை கொடுக்கப்பட்ட இடமதிப்பிற்கு முழுதாக்குக. இப்ப பாருங்க, 10இல் ஒன்றாம் இடம் கேட்கறது 10இல் 1. 10இல் 1னா புள்ளிக்கு பக்கத்துல உள்ள எண்ணு மட்டும் போதும் அப்படின்றாங்க. அப்போ பக்கத்துல உள்ள எண்ணை கேட்கும்போது நம்ம என்ன செய்யணும், அதுக்கு பக்கத்துல இருக்கிற எண்ணை பார்க்கணும். இது வந்து இதுல 1 5க்கு மேல இருக்கிறதால இதுல 1 சேர்க்கும்பொழுது தசம எண் வந்து எக்ஸஸ் ஆகி நம்ம முழு எண்ணும் அதிகமாயிடும். அப்போ நம்ம என்னது 6ன்னு வந்துடும். இங்க பாருங்க, 10இல் ஒன்றாம் இடம் மட்டும் கேட்குறாங்க. 10இல் ஒன்றாம் இடம் கேட்டிங்கனாக்கா 5.10ன்னு வரும். அதனால நம்ம இங்கே 6ன்னு இதை போடுறோம். இங்கே பாருங்க, 100இல் ஒன்றாம் இடம், 100இல் ஒன்றுனா தசம புள்ளிக்கு ரெண்டாவதா இருக்கிற இடம். இங்கே 0ன்னு இருக்கு, இதுக்கு பக்கத்துல பார்க்கணும். அப்போ 21.
81 இதுதான் ஆன்சர். இங்கே அந்த 100இல் ஒன்றாம் இடம்னா அதை மட்டும் எழுதக்கூடாது, அதுக்கு முன்னாடி உள்ள மதிப்பையும் எழுதணும். இங்கே பாருங்க, 1000த்தில் ஒன்றாம் இடம்னா தசம புள்ளிக்கே மூணாவதாக இருக்கிற நம்பரை எடுத்து எழுதணும். நாலாவதாக இருக்கிறத பார்க்கும்போது என்னது, இவன் வந்து 5க்கு கீழே இருக்கிறதால இவனை விட்டுடுறோம். விட்டுட்டு 35.001. இப்போ பாருங்க, கீழ்காணும் தசம எண்களை மூணாவது கணக்கு. இந்த மூணாவது கணக்கில் கீழ்காணும் தசம எண்களை ஒரு தசம இட திருத்தமாக, ஒரு தசம இடம், அதாவது மொதல் கணக்கு மாதிரி தான் இதுவும். இங்கே பாருங்க, ஒரு தசம இடம் கேட்குறாங்க. அதனால இந்த 7 விட்டுற முடியுமா? இது வந்து 5க்கு மேலே வளர்ந்த புள்ள இல்லையா, அதனால 123.4. இவன் வந்து 9, ஒரு தசம இடம்னா 9 மட்டும் எடுக்கணும். அதனால பக்கத்தில் இருக்கிற இடம் பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன செய்யணும், 1 சேர்த்துக்கணும். 1 சேர்த்துட்டா இவன் டபுள் டிஜிட் ஆகிடுவான். அதனால 20. இங்கே பாருங்க, இங்கே வந்து 54ன்னு இருக்குது. அதனால 910.5ன்னு தான் வரும். இங்கே பாருங்க, நாலாவது கணக்கு பாருங்க. இரு தசம எண்களை, அதாவது தசம எண்களை இரு தசம இட திருத்தமா 2 தசமம் கேட்குறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் கணக்கு மாதிரி தான். நீங்கள் மொதல் 2 கணக்கு செஞ்சிட்டிங்கனாலே இந்த கணக்கெல்லாம் எளிமையாயிடும். இரு தசம இடம்னாக்கா என்னது, இந்த மூணாவது தசம இடத்தை பார்க்கணும். பார்க்கும்போது இவன் 5க்கு மேலே இருக்கான். அதனால 87 point என்னது 76. இன்னொன்று கவனிச்சிங்களா, தசம புள்ளிக்கு அப்புறம் இருக்கிற எண்களை 1 2 3 4 5ன்னு செல் நம்பர் மாதிரி தான் சொல்லணும். நீங்கள் பாட்டுன்னு 503 997 அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதனால் புள்ளிக்கு அப்புறம் உள்ள எண்களை உதிரியாக தான் சொல்லணும். அப்போ இங்கே பாருங்கள், 2 தசம இடம் கேட்குறாங்க. இவன் வந்து 3 என்பது 5க்கு கீழே இருக்கிறதால இவனை அப்படியே விட்டு கிடாச்சிட்டு 301.51. இங்கே பாருங்க, 79 இருக்குது. அதனால் என்ன செய்யணும், இங்கே 2, அதாவது 9ன்னு இருக்கு. 2 தசம இடம் 99. 99னா 1 சேர்த்துக்கணும். அந்த 7 வந்து 1 சேர்த்துக்கணும். சேர்த்துக்கும் பொழுது 99 வந்து 100 ஆகிடும். ஸோ இங்கே வந்து இவன் 80ஆக மாறிடுவான். அஞ்சாவது கணக்கு பாருங்க, கீழ்காணும் தசம எண்களை 3 தசம இடம், 3 தசமம் வரைக்கும் அலௌடுன்றான். நாலாவது வேணவே வேணான்றான். அப்போது 5க்கு கீழே இருக்கிறதால இவன் அப்படியே எழுதிடலாம். 24.400 எல்லாம், இல்லாட்டி வெறும் 4 மட்டும் எழுதலாம். இங்கே பாருங்க, இவன் வந்து அஞ்சாவது வேணான்ட்டான். அதனால இந்த 4 கூட ஒன்றை சேர்த்துக்கணும். 1200 முழு எண்ணில் கையை வைக்கக்கூடாது. இது வந்து எக்ஸஸ் ஆச்சுன்னா தான் இதில் ஆட் பண்ணணும். இப்போ 2.234 that's all. இங்கே பாருங்க, இப்போ வந்து இவனை அப்படியே எழுதிடணும். இங்கே 0 இருக்கிறதால இதை அப்படியே விட்டுடலாம். அப்போ 61.002. ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கணக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அப்படியே கூட்ட தேவையில்ல, கழிக்க தேவையில்ல, பெருக்க தேவையில்ல, வகுத்துக்க தேவையில்ல, ஈஸியாக போய் போட்டுடலாம். Thank you children. அடுத்த பயிற்சியில் பார்க்கலாம்.